நான் அரசியல் நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கி கொண்டிருந்தேன். முஷாரஃபுக்கு தெரியும், எப்போதும் என்னை நம்ப வேண்டும் என்றொரு நிலைப்பாட்டில் தான் இருப்பேன். என்னை நம்பி ஒரு வேலையை ஒப்படைத்தால் அதனை சரியாக முடிக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். ஒரு கட்டத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய நேர்காணலை நான் முடித்துவிட்டேன். நேர்காணலை முடித்துவிட்டதற்கு பிறகு அது பதிவு செய்யப்பட்ட நிகழ்ச்சி. என்னை கேட்காமல் அந்த எம்பிக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக 2 கேள்விகளை தூக்கிவிட்டார்கள். நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்தில் அது இருந்தது. உடனடியாக அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்வதா இல்லை என்பது தொடர்பில் எனக்கு ஒரு பெரிய கேள்வி இருந்தது. அப்போது நான் விலகிக் கொள்வதாக கூறியிருந்தேன். வெறுமனே ஒரு ஊடகவியலாளராக இருந்துவிடக் கூடாது என்பதில் நான் ஆரம்பத்திலிருந்தே தெளிவாக இருக்கிறேன். என்னுடைய ஊடக பயணப்பாதையும் அப்படித்தான். யாரும் எந்த ஒரு அரசியல்வாதியும் எந்த ஒரு கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, என்னுடைய வாழ்க்கையில் ஒட்டுமொத்தமாக ஒரு 10 தடவைக்கு மேல், 10 தடவை அல்ல, ஒரு 5 தடவைக்கு மேல் கூட நான் 20 ஆண்டு காலத்தில் தொலைபேசியில் பேசியதில்லை. ஒரு நேர்காணலுக்கு யாரையும் அழைக்க வேண்டுமாக இருந்தால் அவர் சார்ந்த தனிப்பட்ட செயலாளரை யாரையும் தொடர்பு கொண்டு நாங்கள் அதற்கு பிறகுதான் அதற்கான அழைப்பினை கொடுப்போம். அவர்கள் அது பற்றிய தகவலை தெரிவிப்பார்கள். வந்த சந்தர்ப்பத்தில் வருகிற நேரத்தில் அந்த இருக்கிற அந்த உரையாடல் மட்டும்தான் இருக்கும். காரணம் என்னவென்றால், நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நபர். அதே நேரத்தில் இல்லாத பாதிக்கப்பட்ட ஒதுக்கப்படுகிற மக்கள் தொடர்பில் எப்போதுமே ஒரு ஆதங்கமும் ஆத்திரமும் கோபமும் உள்ளுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். ஏதேனும் ஒரு காரணத்துக்காக ஒரு நட்பு பாராட்டி விட்டாலோ அல்லது ஒரு சலுகையை பெற்று விட்டாலோ நாம் சமூகம் சார்பாக கேட்க வேண்டிய சில கேள்விகளை கேட்காமல் விட்டு விடுவோமோ அந்த அன்பினால் அந்த நட்பினால் என்கிற ஒரு பிரச்சனை எனக்குள் இருக்கிறது. அதனுடைய ஆளுமை சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அதனால் நான் பொதுவாக இவர்களை தவிர்த்துக் கொள்வது. நண்பர் முஷாரஃபுக்கு தெரியும், அவர் எம்பியாக தெரிவு செய்யப்படுவதற்கு முன்பே நானும் என்னுடைய இன்னொரு நண்பர் ஒரு வீட்டில் பேசிக் கொண்டிருந்த பொழுது உங்களுடைய வெற்றியை நான் ஊர்ஜிதம் செய்து பேசியிருந்தேன். அவர் மறுத்து பேசியிருந்தார். வெற்றி பெற்ற உடனே நான் என்னுடைய ஊருக்கு வந்து புறப்பட்டு சென்ற பொழுது எனக்கு அதீத மகிழ்ச்சியாக இருந்தது. இவருக்கும் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு இந்த இடைப்பட்ட காலப்பகுதிக்குள் 6 இல்லாட்டி 7 தடவை நான்கு பேரும் பேசியிருப்போம். ஏனென்றால் இவர் அரசியல்வாதி விட்டார். அதுதான் முக்கியமான காரணம்.